எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான அல்லல்களும் களையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நம்ம நல்ல ஒரு நம்பிக்கையோடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவரை அனுமன், மாருதி, அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், ராமதூதன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விளக்குவதற்குண்டான அருளை வழங்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சிறந்த ஒரு ராம பக்தர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராமபக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார் இந்த ஆஞ்சநேயர். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு காரியத்தை நினைத்து அதற்குண்டான முயற்சிகளை நம்ம செய்து ஈடுபடுறோமோ அந்த காரியம் கை கூடணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த காரிய சித்தியை வழங்கக்கூடிய ஒரு உன்னதமான கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழங்கி வழிபாடு மேற்கொள்வதால அறிவு, வலிமை, புகழ், துணிவு, அச்சமின்மை, நோயில்லாத வாழ்வு, ஊக்கம், சொல்லாற்றல், வாக்குவன்மை இவை அனைத்துமே அவருடைய அருளால நமக்கு கிட்டும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படிப்பட்ட அற்புதமான சக்திகளை வழங்கக்கூடிய ஆஞ்சநேயரை இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முதல்ல நமக்கு இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை நாளோடு நமக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது கொண்டாடப்படுது. மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் இணையக்கூடிய சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரியான சேர்க்கை வரும் பொழுது ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய சேர்க்கை பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் முன்கூட்டியே முடிஞ்சிருது. அதை தொடர்ந்து தான் நமக்கு அமாவாசை திதி வருது. அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் ஒரு குறித்த நேரத்தில் சேருது அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட வருடம் நமக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது ஜனவரி பதினொன்றாம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரி, இப்படி இந்த நன்னாளில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறத இப்போ அடுத்ததாக பார்த்துப்போம். நீங்கள் வீடுகளில் ஆஞ்சநேயனுடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகத்தினுடைய திருவுருவப்படத்தில் ஆஞ்சநேயர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் வழிபாடு அதை வைத்து மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய திருவுருவப்படம் தனியாகவே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்வோம். எப்படி இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு வாளில் ஆற்றல் அதிகம் அப்படிங்கிறதால வாள் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத நிறைய நேரங்களில் செய்வாங்க. இலங்கையில் சில பகுதிகளை சாம்பலாக்கி அரக்கர்களை நடுநடுங்க வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆஞ்சநேயர். அதுலேயும் அவருடைய வாள் வழிபாடு அப்படிங்கிறது அனைத்து விதமான காரிய தடைகளும் நீக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருப்பதா சொல்லப்படுது. வெற்றி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வாள் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி அந்த திருவுருவ படத்தில் இந்த குறிப்பிட்ட ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது ஜனவரி பதினொன்றாம் தேதி நீங்கள் தொடங்கி தொடர்ந்து எட்டு நாட்கள் இந்த குறிப்பிட்ட வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஆஞ்சநேயருடைய படத்திற்கு நீங்கள் சந்தனம் குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
மோதிர விரலால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயனுடைய வாள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த ஆஞ்சநேயருடைய வாளுக்கு நீங்கள் சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வால் தொடங்கும் பகுதியில் ஒரு பொட்டை வச்சுட்டு அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நாற்பத்தெட்டு பொட்டுக்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் சிறிய அளவு திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வைத்த பொட்டுக்கு மேலேயே நாற்பத்தெட்டு பொட்டுக்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இது அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உள்ளம் உருகி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு உன்னதமான பலன்களை பெற்றுத்தரும். ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற நாமத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பறந்தோடி போகும். இதை தவிர்த்து நம்ம அனுமன் சாலிசா படிப்பது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். இல்லை சுந்தரகாண்டம் பாராயணம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம வீடுகளில் காலை நேரத்தில் வழிபாட்டை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு வீட்லேயே நீங்கள் வெற்றிலை மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கோவில் சென்று வழிபட போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கோவிலுக்கு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனுடைய படத்திற்கு ஏற்றாற் போல, விக்கிரகத்திற்கு ஏற்றாற் போல நீங்கள் வெற்றிலை மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, குறிப்பாக திருமணத்தில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை மேற்கொள்ளக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு சில தடைகள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகட்டும், இந்த வெற்றிலை மாலை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். வெற்றிலைகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த குறித்த நாளின் பொழுது காலை நேரத்தில் புதுசாக வாங்கிட்டு அதை நீங்கள் கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு நாட்கள் தொடர்ந்து மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது தொடங்குங்க. வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய திருவுருவப் படத்திற்கு நாற்பத்தெட்டு பொட்டுக்கள் வைப்பது, அதே மாதிரி வெற்றிலை மாலை அணிவிப்பது அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் எட்டு நாட்கள் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு மாலை அப்படின்னு சொல்லி பார்த்தா வடைமாலை முக்கியமான இடத்தை பிடிக்குது. நவ கிரகங்களில் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி கருதப்படக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா ராகு பகவான். ராகு பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா உளுந்து சொல்லுவோம் இல்லைங்களா. ராகு பகவானால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்ணற்றவை இருக்கு. அப்படி அந்த ராகு தோஷம் அனைத்துமே நமக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது வடைமாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த ஒரு நாள் நம்ம செய்தால் கூட போதும். வடைமாலை சாற்றும் பொழுது ஐம்பத்தி நான்கு நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் செய்துக்கோங்க. ரொம்ப சிறிய அளவு விக்கிரகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் கூட நீங்கள் வடைமாலை வீட்டிலேயே தயார் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கொண்டு போய் சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு நீங்கள் வீட்டில் தயார் பண்ணக்கூடிய வடையை வந்து ஒரு தட்டில் வைத்து ஒரு வாழை இலைக்கு மேலே நீங்கள் வைப்பது இல்லை தட்டுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்து நெய்வேத்தியமாக படைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ராகு தோஷம் நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதுக்கு சான்றா புராணங்களில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கு. ஆஞ்சநேயர் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது பார்ப்பதற்கு பழம் போல காட்சி தரக்கூடிய சூரியனை பிடித்து சாப்பிடணுங்கிற ஆசையானது ஏற்படும். அதனை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே குழந்தையா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வாயு வேகத்தில் சூரியனை நோக்கி பறப்பாரு. ஒரு சின்ன குழந்தை சூரியனை விழுங்குவதற்காக இப்படி பறக்குதே அப்படின்னு சொல்லி தேவர்கள் ரொம்பவுமே திகைத்து போயிடுவாங்க.
வாயுபுத்திரனுடைய வேகத்தை எவராலையும் தடுக்க முடியாது இல்லைங்களா? அப்படி அந்த நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை பிடித்து கிரகண காலத்தை உண்டு பண்ணுவதற்காகவே நகர்ந்து கொண்டிருப்பாங்க. அதனால ஆஞ்சநேயர் ரொம்ப வேகத்தோடு ராகு பகவானால செல்ல முடியாது. இந்திரன் தன்னுடைய கதாயுதத்தால ஆஞ்சநேயனுடைய கன்னத்துல அடித்து தடுத்து நிறுத்துவார். இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அனுமனுக்கு ஒரு வரமானது கிடைக்கும். அதாவது ராகு பகவான் தனக்கு மிகவும் பிரியமான தானியமான உளுந்தால உணவு பண்டம் தயாரித்து யார் ஒருவர் ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ எந்த காலத்திலும் நான் அவர்களை பிடிப்பதில்லை அப்படிங்கிற வரமானது ஆஞ்சநேயருக்கு கிடைக்கும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோஷ நிவர்த்தி, ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வடைமாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக உளுந்து வடையை தயார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா? அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு உப்பு மற்றும் மிளகு மட்டுமே காரமாக சேர்த்து நீங்கள் வடைகளாக தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்காவது ஒரு சிலருக்கு வீட்டில் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மருத்துவ குணம் சார்ந்த ஒரு இலை அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலை இருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த துளசி இலையை அவர்களுடைய கைகளாலேயே கோர்க்க சொல்லி ஆஞ்சநேயருக்கு சாட்சி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு தீராத நோய்களை தீர்ப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். ஸ்ரீராம ஜெயத்தை கூட எழுதி நீங்கள் மாலையாக கட்டி அணிவிக்க வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இத்தனை மாலைகள் பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்படி அந்த மாலைகளை சாற்றுவதற்குண்டான சரியான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றைய தினம் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் நீங்கள் ராகு பகவானுடைய தோஷங்கள் நிவர்த்திக்காக ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வடைமாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மதியம் ஒன்றரை டு மூணு அப்படிங்கிற நேரத்தில் வருது. இதை தாண்டி நீங்கள் சாதாரணமாக ஆஞ்சநேயருக்காக சாற்றக்கூடிய மாலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் காலையில் பத்தரையிலேருந்து பதினொன்றரை அப்படிங்கிற நேரத்துக்குள்ளே நீங்கள் சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த நேரம் தவறிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா மதியம் பன்னெண்டரை டு ஒன்றரை, அப்படி இல்லைனாக்கா மாலை ஆறு டு ஏழரை அப்படிங்கிற நேரத்தில் செய்துக்கோங்க. இந்த குறித்த நாளின் பொழுது நீங்கள் எத்தனை மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். ஆனால் கட்டாயமாக நம்ம உச்சரிக்க வேண்டிய முக்கியமான மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீராம ஜெயம் உச்சரிக்கணும். இதை தவிர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆருயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். இதற்குண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவானை பெற்ற மைந்தனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரே ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்பரப்பான கடலை தாண்டி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தினுடைய வழியாய் கொண்ட ஸ்ரீராமனுக்காக சென்று அங்கே ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமி பெற்றெடுத்த சீதா பிராட்டியை இலங்கையில் கண்டு அங்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அப்படிப்பட்ட அவர் நமக்கு அனைத்து விதமான நலன்களையும் அளித்து காப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுதான் இந்த குறிப்பிட்ட மந்திரத்திற்குண்டான பொருள். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த குறிப்பிட்ட விஷயங்களை இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே சகல விதமான நன்மைகளும் நம்மளை வந்து அடையும். நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய அனைத்து விதமான அல்லல்களும் களையும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் இன்னைக்கு வருது, எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நம்ம வீடுகளில் செய்யணும், குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான அல்லல்கள் களைய பெற்ற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.